பாருங்களா, இது வந்து டிவி. இது மட்டும் தான் இருக்கிறேன், பிரேம் மட்டும் தான் இருக்கு டிவில.
கபடு மட்டும் தான் இருக்கு.
உள்ள எல்லாமே வைத்து எப்படி இருக்கிற பாருண்ணா,
ஷோகேஸ் ஃபுல்லா நிறைய சாமான் இருக்குது. அதுல பெரிய சாமான்
இந்த கபட்டில் பாருங்க,
இஞ்ச பாருங்க, காட்டுங்கக்கா.
கபட்ல உடுப்புகள் அவ்வளவு ஒன்று கூட எடுக்கல.
மோட்டார் இந்த
மோட்டர் நிறைய கட்டி
அப்படியே அந்த ஓடெல்லாம் அப்படியே அப்படி செஞ்சு தரேன்.
தகரம்.
தகரமெல்லாம் அப்படி பத்த குழப்பு இருந்துச்சு. இப்ப கரண்ட் இருந்ததா? யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். நானும் பாலாண்ணா இன்றைய தினம் வந்து எந்த இடம் சொன்னா செங்கலடியில விவேகானந்தா ஸ்கூல் எல்லாம் இருக்குது. செங்கலடியில கணபதி நகர்லாம் இருக்கிறோம். என்னன்னு சொன்னா ஒரு தீ விபத்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்மட ஹலோ மச்சான் கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த அடிப்படையில நம்மட வீடு வந்து புல்லாக வந்து அப்படியே தீக்கிரையாகப்பட்டிருக்கு. உள்ளுக்கு நான் கொண்டு போய் காட்டுறோம். இது ஒரு கதையா வந்து உங்களுக்கு சொல்லலாம். எப்படி என்றா தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்தை இவங்க கால் பண்ணி சொல்லிருக்காங்க ஃபயர் சர்வீஸுக்கு. அது வந்திருக்கு. ஆனா அந்த ஃபயர் சர்வீஸ் வந்து இந்த தீயை அணைப்பதற்குரிய வழி ஒரு ஒழுங்க கூட ஒழுங்காக இல்லை, வாரத்துக்குரிய பாதை வந்து சரியாக இல்லை. அதால தீய கூட அணைக்க இயலாம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய உபகரணங்கள் எல்லாமே வந்து முழுமையாக சேதமடைஞ்சு தர எல்லாமே சேதமடைஞ்சிது. அக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னா அக்காவாக இருக்கட்டும், அக்காட கணவராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு நடுத்தரமான குடும்பம் தான். அண்ணா என்ன வேலை செய்யறவர்? கூலி தொழில் செய்யறவர். அதோட ரெண்டு பிள்ளைகள் தானா? ரெண்டு பிள்ளைகள். இப்ப இந்த வீடு வந்து இப்ப தீக்கிரையானதோட எங்க போய் இருக்கிறீங்க? இப்ப
தங்கச்சிர வீட்டுல அவ்வளவு சின்ன வீடு தான்.
சின்ன வீடு தங்கச்சி வீட்டுல அதெல்லாம் இருக்கிறீங்க.
ஒரு ரூம் ஒரு பிராந்தையும்
ஓகே, உங்களுக்கு விளங்கும். ஒரு வீடு வந்து தீக்கிரையாகனா எப்படியான ஒரு மனவேதனை, ஒரு கஷ்டம் இருக்கும்னு சொல்லி ஜோதிச்சு பாருங்க. இருக்கிற மன வந்து இல்லாம போய்த்தண்டா பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். அதை பாக்குறதுக்காக தான் நானும் பாலாண்ணாவும் வந்திருக்கிறோம். உள்ள போய் பார்ப்போமா? பாருங்க, இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. புல்லா வந்து கரியாகவும் டிவி என்ன இங்க பாருங்களா, இது வந்து டிவி. இது மட்டும் தான் இருக்கிறேன், பிரேம் மட்டும் தான் இருக்கு டிவில.
கபடு மட்டும் தான் இருக்கு.
ஷோகேஸ் ஃபுல்லா நிறைய சாமான் இருக்குது.
உள்ள எல்லாமே வைத்து எப்படி இருக்கிற பாருண்ணா,
அதுல பெரிய சாமான்
இந்த கபட்டில் பாருங்க,
இஞ்ச பாருங்க, காட்டுங்கக்கா.
கபட்ல உடுப்புகள் அவ்வளவு ஒன்று கூட எடுக்கல.
மோட்டார் இந்த
மோட்டர் நிறைய கட்டி
அப்படியே அந்த ஓடெல்லாம் அப்படியே அப்படி செஞ்சு தரேன்.
தகரம்.
தகரமெல்லாம் அப்படி பத்த குழப்பு இருந்துச்சு. இப்ப கரண்ட் இருந்ததா? கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு என்ன செஞ்சீங்க?
அது ஆட்டோமேட்டிக்காக தான் இப்போ இருந்து நின்று
என்ன டிவி
டிவியாக வந்தவங்களா?
வந்து கட் பண்ணிட்டாங்க. எல்லாம் எரிஞ்சது.
மேலேக்கு மரம் எல்லாம் இது சேர்த்தான் ஒரு இதாக.
எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்காலே ரூம் இருக்கியாக்கா?
இல்ல, இது ஒரு ரூம் தான். நான் சின்ன ஒரு இடம், இவ்வளவுதான் இடம்.
ஒரு ரூம்.
வளைச்சு சாமான் தானே இருந்தது. இதுல மெத்த கிடந்தது, கேஸ் அடுப்புல இருந்து சிலிண்டர்ல இருந்து எல்லாம் இருந்தா இதுல எம்டி தான். சின்ன ஓ கேஸ் இல்லை, சின்ன இருக்கிறதால அடிக்கல, அடுப்புல தான் விறகுல தான் சமைக்கிறது.
எம்டி மட்டும் தான் இருந்தது சிலிண்டர்ல. கட்டிலும் சரி, இது கட்டில் இது.
ஓ
இப்போ நாலு கால் மட்டும் தெரியுது.
இதுலயும் கொஞ்சம் இடிச்சு போட்டு
இதுக்குள்ள இப்ப கருகின சாமான் என்னன்னு உங்களுக்கு பாக்குறாங்களுக்கு விளங்கும் பாருங்க.
இதுல பெரிய பானையில அரிசி வச்சு வச்சிருந்தேன்.
இந்த இருக்கு.
அரிசி எப்படி அந்த தீபத்து ஏற்பட்டிருக்கு?
என்ன நடந்ததுன்னு தெரியாது. இவர் கோயிலுக்கு போயிட்டாரு வெள்ளிக்கிழமை காலையில, மகன் ஸ்கூலுக்கு போயிட்டாரு. சின்னால வச்சுட்டு வேலை செய்யலாது வீட்டுல தங்கச்சிட்ட கொடுத்துருவோம் வந்து ஒரு 10 மணி போல போனேன் நான்.
ம் ம்
போயிட்டு ஒரு 10:30க்குள்ள கோல் எடுத்தாவு பக்கத்து வீட்டக்கா தான் உங்களோட வீட்டு பத்துது ஓடிவாங்க.
ம் ம்
வார நேரம் எல்லாமே பத்தி சாம்பல் கறியாயி.
அப்ப தம்பியும் இல்லடே, ஸ்கூலுக்கு போயிட்டார்.
தம்பி இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டாரு.
அப்ப வீட்டுல ஒருத்தரும் இல்லடே, இருந்திருந்தாலும் ஏதாவது சேதங்கள் அது தான். சரி, ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு ஷோவா காட்டியாச்சு. அதோட வந்து இந்த வழியை வந்து காட்டுறோம். இந்த போற வழியையும் ஒரு கட்டா வந்து நாங்க மேல இணைக்கிறோம் பாருங்க. அன்பான உறவுகளை, அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நீங்க இருக்கிறீங்க. முன்னுக்கு வந்து மக்களுக்கு போற பாதைன்றது மிகவும் முக்கியமான ஒன்று. பாதை இல்லாம வந்து பயணம் செய்ய இயலாது. அந்த அடிப்படையில் ஒரு வாகனங்கள் கொண்டு வர இயலாது. ஒரு அவசரம் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கொண்டு வரணும்னா கொண்டு வர இயலாது. ஒரு தீயணைப்பு ஒரு வாகனம் வந்து தீய அணைக்க இயலாத ஒரு பாதுகாப்பட்ட நிலையில தான் நம்முடைய இலங்கை நாடு எண்ணம் இருக்கு. அதுவும் செங்கலடி என்றது ஒரு நகரம். பெரும்பாலும் செங்கலடி என்று சொன்னா நகரம், மெயின் சிக்னல் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்கேயே கணபதி நகர்ல, அதுவும் விவேகானந்தா பாடசாலைக்கு அருகாமையிலேயே இப்படியான ஒரு நிலம் ஒன்று நடந்திருக்கு. அதை வந்து அதிகாரிகள், இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் கவனத்தில் எடுத்து கட்டாயம் இந்த வீதியை வந்து சரியான முறையில செஞ்சு கொடுக்கணும். அடுத்தது உண்மைக்குமே அக்காக்கள சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அன்றாடம் கூலி வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான். அவங்களோட கூலி வேலை செஞ்சு ஒரு மகனை படிப்பிக்கிறாங்க, ஒரு கை குழந்தை இருக்கு, அவங்களோட உணவு தேவை எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு இந்த வீட்டுல இருந்திருக்காங்க. இப்ப இந்த வீடு முற்றாக வந்து அழிவடைஞ்சிது. முற்றாக இந்த வீட்டுல வந்து எதுவுமே எடுக்க இயலாது. வீடை வந்து மறுபடியும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அன்பான உறவுகள், இந்த காணொலிய புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பலர் வந்து பார்க்கலாம். வேணபாலண்ணா அவங்களோட தொலைபேசி இலக்கம், அக்காக்களோட தொலைபேசி இலக்கம், அண்ணா இருக்கார் அவங்களோட தொலைபேசி இலக்கம், அதோட இவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே வந்து நாங்க இதுல இணைக்கிறோம்.
ஆமாம்.
உதவி செய்ய விருப்பமான நபர்கள் நீங்க எங்களை நாட தேவையில்லை, நீங்க அவங்களுக்கே தொலைபேசி மூலமாக அழைத்து அவங்களுக்குரிய எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுக்கணும். அதோட நான் பெருமைப்படுறேன். இப்ப வந்து மீடியா அண்ணமார், செங்கல்ல இருக்கக்கூடிய மீடியா அண்ணமார் வந்து அவங்களுக்குரிய முடிந்த அந்த உலர் உணவுப் பொருட்கள் என்று நினைக்கிறேன், உணவுக்குரிய பொருட்களை வந்து வழங்கி போட்டு போயிருந்தாங்க. உண்மையா மன மகிழ்ச்சியா இருந்தது. இப்படியான நல்ல நபர்கள் நம்ம சமுதாயத்துல இருக்கிறாங்க. அதுபோல பல உதவிகளை செய்யறாங்க. அவரோட களவமைச்சான் வந்து வீடியோ போட்டிருந்தார். இன்னும் சிலர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஊடக நண்பர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி. அதோட இந்த காணொலி பார்க்கிற நீங்க நிறைய தனவான்கள் இருப்பீங்க. நீங்க உங்களால முடிஞ்ச உதவியை வந்து நேரடியா அவங்களே தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவியை வந்து கட்டாயம் செஞ்சு கொடுக்கலாம். அதோட பண உதவி தான் செய்யணும் என்று இல்ல, உங்களால முடிஞ்ச சின்ன உதவிகளை நேரடியா வந்து செய்யலாம். அதோட அப்படியும் செய்யலாதாக்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அதன் மூலமாக வந்து உதவி கிடைக்கும். இப்படி ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்துட்டு பொருட்களை வந்து இழந்துட்டோம். ஆனா உயிர் சேதம் இல்லை, இறைவனுக்கு நன்றி. ஆனா இதோட அக்காவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். நீங்களும் வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை கட்டாயம் செஞ்சு கொடுக்கணும் என்று கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். பாலாண்ணாக்கும் நன்றி, அக்காக்களுக்கு நன்றி. உங்களோட அக்கௌண்ட் நம்பர் உங்களோட தொலைபேசியில நாங்க போடுவோம் அக்கா. நீ தொடர்பு கொள்ளக்குள்ள விஷயத்தை சொன்னீங்கன்னா கட்டாயம் உதவி செய்வாங்கன்னு நம்புறோம். நன்றி. பாருங்களா, இங்கால இருக்கிற இடத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? சும்மா வந்து சேரும் சகதியுமா தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு தோடமாயிருந்தால் இருக்கு. அப்படி இல்லை, இதுதான் வந்து வீதி. இங்கால பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்குரிய வீதி இதுதான். இந்த வீதியால தான் மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. இங்கால வந்து நிறைய குடும்பங்கள் இருக்கு. ஒரு 50 குடும்பத்துக்கு மேல இருக்குமா?
இருக்கு.
50 குடும்பத்துக்கிட்ட இருக்கிறாங்க. ஆகவே முக்கியமான ஒரு வேலையாக வந்து அந்த பாதையை வந்து இந்த மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். நெருப்பை அணைக்கக்கூடிய வண்டி கூட போக இயலாத வீதி இதுதான். இதால் அப்படியே போக முடியாது. இதுக்குள்ள வந்து நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஆகவே வந்து மக்களோட ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, இதால ஒரு வீதி ஒன்று எடுத்தா அப்படியே பாருங்க நேரா இப்படியே பாடசாலை கூட இருக்கு. இப்படி ஒரு வீதி ஒன்று எடுத்தோம்னு சொன்னா மக்கள் எந்த ஒரு பயமும் இல்லாம ஒரு அவசரத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் மக்கள் போய்க்கொள்ளலாம். ஏன்னா ஒரு ஆம்புலன்ஸே வராத ரோட்ல வந்து மக்கள் எப்படி வாழலாம்? இந்த வளவுக்காரர்கள்ட்ட வந்து சம்பந்தமா பேசின டைம்ல அவங்க 1.5 லட்சம் ரூபாய் காசு கேட்கிறாங்களாம். ஒரு 1.5 லட்சம் ரூபாய் காசுன்றது பெரிய பணம் இல்லை செல்வந்தர்களுக்கு. ஆனா இங்கால இருக்கக்கூடிய மக்களை பாத்தீங்கன்னா அன்றாடமா வேலை செய்யக்கூடிய கஷ்டப்பட்ட மக்கள் உழைத்து தான் ஒரு நிலைமைக்கு ஒரு வீடை கட்டித்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படியான மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை வந்து இந்த காணொளி பார்க்கிறார்கள் கட்டாயம் செய்யலாம். இந்த இடத்துல செங்கலடியில வந்து நிறைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு நீங்க செய்யலாம். அதோட இல்லாட்டி வந்து நேரடியா நீங்க மக்களை தொடர்பு கொண்டு கூட நீங்க செய்யலாம். இதையும் வந்து ஒரு ரிக்வெஸ்டா வந்து நான் கட்டாயம் வந்து முன்வைக்கிறோம். நன்றி.